உன் கடனே அப்படின்னு சொல்லி அற்புதமா கந்தசஷ்டி கவசத்தை அணு அணுவா செதுக்கி ஒவ்வொரு வார்த்தையில இருந்து லெட்டர்ல இருந்து வேர்ட்ல இருந்து கோர்வையா சொல்லி சூப்பரா கலக்கிட்டீங்க சார். ரெண்டே பாயிண்ட். ஸோ நான் மூணுல இருந்து நாலு நிமிஷம் பேசுறேன்னு சொன்னேன், இப்போ ஒரு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ரெண்டே பாயிண்ட் தான். ஒரு பாயிண்ட் வந்து ஒரு வித்தியாசமான கோயில்களை பத்தி ஒரு நிமிஷம். ரெண்டாவது, நான் ஒரு கார்டியாலஜிஸ்ட் டாக்டர் செந்தில்குமார் நல்லுசாமி இன்னைக்கு வந்து பேசினாரு அப்படிங்கிறது ஒரு இதயத்தை பத்தி ஒரு நிமிஷம். இப்போ நம்ம வந்து வித்தியாசமான கோயில்கள் பத்தி பன்னெண்டு தகவல்கள் சொல்ற. நம்பர் ஒன், பிள்ளையார்ல இருந்து ஆரம்பிப்போம். பெரம்பலூர் பக்கத்துல வாலிகண்டபுரம்னு ஒரு கோயில் கோயில் இருக்கு. இந்த வாலிகண்டபுரம் எதனால அந்த மாதிரி பேர் வந்துச்சுன்னா, ராமாயண காலத்துக்கு முன்னாடில இருந்தே அந்த சிவன் கோயில் இருக்கு. வாலி வந்து அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாரு, அதனாலதான் வாலிகண்டபுரம். பிள்ளையாரை பத்தி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். பிள்ளையார்பட்டியில கோயில்ல இருக்கிற விநாயகருடைய ஷேப் வந்து வாலிகண்டபுரத்துல இருக்கு சின்ன, அதை பார்த்து தான் பிள்ளையார்பட்டியிலே வந்திருக்கு அந்த ஷேப். நம்பர் ஒன் தகவல். நம்பர் டூ, திருவலஞ்சுழி அப்படின்னு கும்பகோணம் பக்கத்துல இருக்கு, சுவாமிமலை கீழே வெள்ள விநாயகர். நம்ம நாட்டிலே பன்னெண்டு வெள்ள விநாயகர் தான் இருக்கிறாரு. சவுத் இந்தியா பதினோரு வெள்ள விநாயகர் நார்த் இந்தியால இருக்கு. ஒரே ஒரு வெள்ள விநாயகர் நம்ம சுவாமிமலை பக்கத்துல இருக்கிற கீழ் அடிவாரத்துல இருக்கிற திருவலஞ்சுழி. துக்காச்சி மூணாவது பாயிண்ட். துக்காச்சி மூணாவது தகவல். யுனெஸ்கோ இப்ப வந்து தூண்கள்லாம் நல்லா சூப்பரா அற்புதமா பண்ணியிருக்கிறாங்க துக்காச்சி அம்மன் கோயில். எதனால இந்த மாதிரி பேர் துக்காச்சி அம்மன் அப்படின்னு வந்துச்சுன்னு அங்க இருக்கிற குருக்களை நான் போகும்போது கேட்டேன். துக்காச்சி யாராவது உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு புது தகவலா இருக்கு எனக்கு. என்ன, நான் அப்போ ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நான் அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். துர்க்கை அம்மன் ஆட்சி செஞ்ச ஊர், அதனாலதான் துக்காச்சி அப்படின்னு அந்த குருக்கள் சொன்னாரு. ரொம்ப அற்புதமான தகவலா தெரிஞ்சு. உலகத்திலேயே பிளானட்லேயே ஃபர்ஸ்ட் பெருமாள் கோயில், நாலாவது தகவல் நான் இப்ப சொல்றேன் சொல்லிட்டு இருக்கேன். முதல் பெருமாள் கோயில் உலகத்திலே எங்கன்னா திருவெள்ளறை. நூத்தி எட்டு திவ்ய தேசம் எல்லாருக்குமே தெரியும். நூத்தி எட்டு, நூத்தி ஆறு நம்ம போகலாம், நூத்தி ஏழு எட்டு மேல. ஒரே திவ்ய தேசத்துக்கு போனா நூத்தி எட்டும் கிடைச்ச பலன் திருவெள்ளறை. இருபது கிலோமீட்டர் இருக்கு நம்ம ஊர்ல இருந்து. நாலாவது தகவல் சொல்லிட்டேன். அஞ்சாவது ஃபர்ஸ்ட் சிவன் கோயில் உத்தரகோச மங்கை. ஆறாவது தகவல், ஒரு நூறு சிவன் கோயிலுக்கு போன ஒரு ஈக்குவலன், ஒரே சிவன் கோயில் போனா நூறு சிவன் கோயிலுக்கு போன ஈக்குவலன் சியாத் மங்கை நன்னிலம் பக்கத்துல இருக்கிறது. ஏழாவது தென்னக கைலாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருவெறும்பூர் தாண்டி இருக்கிற திருநெடுங்குளம் தென்னக கைலாசம். எட்டாவது தகவல் தென்னக அயோத்தியா கும்பகோணத்துல இருக்கிற ராமசாமி கோயில். ஒன்பதாவது திருப்பதி போக முடியாதவங்க கும்பகோணத்துல இருக்கிற உப்பிலியப்பன் கோயில் போனா திருப்பதிக்கு போன ஈக்குவலன். மறுபிறவி கிடைக்காம இருக்கணும்னா ஒரு சிவன் கோயில் போகணும். இதான் பத்தாவது தகவல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மறுபிறவி கிடைக்காம இல்ல அப்படின்றது அந்த மாதிரி இருக்கிறவங்க நபர்கள் தான் அந்த கோயிலுக்கு போக முடியும். அந்த கோயில் எங்க எந்த ஊர்ல இருக்கு? தேப்பெருமாநல்லூர். இதே பத்தாவது. பதினொன்னு பன்னெண்டு இன்னும் ரெண்டு தகவல் சொல்றேன். நாலு வகையான பைரவர், நாலு ஃபார்ம்ஸ் இருக்காங்க. ஞான பைரவர், ஸ்வர்ண பைரவர், உத்மாத்த பைரவர், யோக பைரவர். நாலுமே ஒரே கோயில்ல இருக்கிற நாலு பைரவர் இருக்கிறது வந்து திருவிசை நல்லூர், அதுவும் கும்பகோணம் பக்கத்துல இருக்கு. நாலு ஃபார்ம்ஸ் ஆஃப் பைரவர். பன்னெண்டாவது கடைசி தகவல், சிவன் பெருமான் வந்து முடியோட இருக்கிற சிவபெருமான், முடியோட இருக்கிற சிவபெருமான் வந்து எங்க அது வந்து திருவிசை நல்லூர்ல முடியோட இருக்கிறார். இது வந்து பதினோராவது தகவல்ல சப்பாயின் கடைசி தகவல். இப்ப நாகநாதர் பின்னாடி வந்து சிவனுக்கு பின்னாடி சிவபெருமானுக்கு பின்னாடி இருக்கிறாரு. அது அந்த கான்செப்ட் எந்த கோயில்ல வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவும் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் போனது ரொம்ப காரைக்குடியில ஒரு அற்புதமான கோயில். அந்த கோயில் ஃபுல்லா நாகநாதரா இருந்தாங்க சிவன். பேரையூர், பேரையூர்ன்ற கோயில் காரைக்குடியில இருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் நாகநாதர். அதுல ரொம்ப ஒரு வித்தியாசமான இது நான் பார்த்தது, நோட்டீஸ் பண்ணது என்னன்னா, அந்த கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி பக்கத்திலே என்ட்ரன்ஸ்ல ஒரு கோகனட் ட்ரீ இருக்கு, தேங்காய் மரம். அது பாம்பு வடிவத்துல கரெக்டா கோயிலுக்கு பக்கத்திலே பாம்பு வடிவத்துல இருக்கு. கோயில் ஃபுல்லா நாகநாதர். சோ பன்னெண்டு தகவல் நான் வந்து ஒரு நிமிஷத்துல சொல்றேன்னு சொன்னேன், ரெண்டு நிமிஷம் ஆயிருச்சு. சோ மருத்துவர் டாக்டர் செந்தில்குமார் நல்லுசாமியா இதயத்தை பத்தி ஒரு நிமிஷம் பேசிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். காதலின் சின்னம் வந்து இதயம். இதயத்தை பாதுகாப்பது நம்மளுடைய கடமை. ஆறு ஊ தமிழ்ல ஆறு ஊ நான் வச்சுக்கோங்க உங்களுடைய இதயத்தை பாதுகாப்பதற்கு. மொத ஊ உணவு கட்டுப்பாடு. பழங்கள் கண்டிப்பா சாப்பிடணும். வாழைப்பழம் யாராவது சொல்லுங்க, வாழைப்பழம் எதுக்கு வாழைப்பழம் பேர் வந்துச்சு? வாழ வைக்கும் பழம், அதனாலதான் அந்த பழத்துக்கு பேர் வாழைப்பழம். சக்கரவாதி இல்லாதவங்க டெய்லி வாழைப்பழம் சாப்பிடணும். சக்கரவாதி இருக்கிறவங்க ஆப்பிள், கொய்யா, பப்பாளி மூணு நல்லா சாப்பிடலாம். நைட் டைம் அரிசி ஐட்டம் வேணாம். நம்பர் ரெண்டு உடற்பயிற்சி. சோ மொத ஊ உணவு கட்டுப்பாடு, ரெண்டாவது ஊ உடற்பயிற்சி. அரை மணி நேரம் அவங்களுடைய உடல் வாழ்க்கை அவங்களுடைய காலுக்கு ஏத்த மாதிரி அரை மணி நேரம் நடக்கணும். மூணாவது ஊ உள்ளம். நல்ல எண்ணங்களின் இதய துடிப்பு நல்ல வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளின் இதய துடிப்பு நல்ல செயல்கள், நல்ல செயல்களின் இதய துடிப்பு ஒரு நல்ல இதயம். நல்ல உள்ளத்தோட இருக்கணும், நல்ல இதயத்துக்கு பாதுகாப்பு. நாலாவது உங்களுக்கு உண்மையா இருக்கணும். அதாவது சிகரெட் பிடிப்பவரோ மது அருந்தவரா இருந்தா அந்த நபருக்கு அடுத்தவங்களுக்கோசரம் நிறுத்தக்கூடாது. உங்களுக்கு உண்மையா இருந்து அந்த சிகரெட் பிடிக்கும் பழக்க பழக்கத்தையோ இல்ல மது அருந்த பழக்கத்தையோ நிறுத்தணும். நாலாவது ஊ. அஞ்சாவது ஊ உறக்கம். ஆறுல இருந்து ஏழு மணி நேரம் அன்டிஸ்டர்ப்டு ஸ்லீப், நல்ல உறக்கம் இருக்கிறது இதயத்துக்கு நல்லது. ஆறாவது கடைசி ஊ உதவி செய்யும் மனப்பான்மை. ஆங்கிலத்துல செல்லுன்னு சொல்லணும்னா service to man, service to human, service to God. So இந்த இந்த ஆறு ஊ வச்சு உங்களுடைய இதயத்தை சூப்பரா ஹாப்பியா ஹெல்த்தியா வைக்கோங்கன்னு சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.